பொன்னூஸ் உழவரின் உலகம்.
நான் என்ன சொன்னா, வருஷத்துக்கு ஒரு வாழைத்தாரை எடுத்துக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறத விட ஒரே வருஷம் இல்லைன்னா ஒரு 2 மாதம் ஜாஸ்தி ஆகும், அவ்வளவுதான், அதுக்கு மேலே போகாது. 4 வாழைத்தாரை எடுத்துக்கலாம். முதல் வாழைத்தாரை விட ரெண்டாவது வாழைத்தாரை தான் அதிகமாக வரப்போகுது. அது எனக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். அந்த வாழைக்கே அது மாதிரி பண்ணிக்கலாம். தென்னையும் ஒரு 4 வருஷத்துல தான் காய்ப்பு வரும்னு எல்லாரும் பெரியாங்க எல்லாரும் சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு 2 வருஷத்துலேயே அது காய்ப்பு கொண்டு வந்துடுவோங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன்னு சொன்னோம்னா இது வச்சே கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் தான் ஆகுது. இன்னும் 4, இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. 1.5 வருஷத்துக்குள்ளே நாங்கள் கொண்டு வந்துடுவோம். கொண்டு வர்றப்ப 2 வருஷத்துக்குள்ளே கொண்டு வந்ததுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோங்கிறதையும் நீங்கள் ஒரு வேளை நாங்கள் எங்கள் தென்னை மரம் குலை விழுந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னோம்னா நாங்கள் எவ்வளோ உரம் வச்சுருக்கிறோம், எவ்வளோ எண்ணெய் விட்டுருக்கோம், எத்தனை தடவை எத்தனை கிலோங்கிற விவரத்தையும் சொல்லிடலாம். நீங்கள் எப்படி வைக்கிறீங்களன்னு தெரியாது. நீங்கள் எந்த உரத்தை வச்சாலும் கூடாம கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கோங்க. நம்ம எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிடுறோம். இந்த உர செலவுல மாத்திரம் கொஞ்சம் கம்மியாகிறதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இது கரெக்டுன்னு சொல்ல முடியாது. கூடுதலாக உரத்தை வச்சுக்கிட்டு நிறைய மகசூல் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னு இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். சரி, கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னு சொன்னோம்னா, இப்போ நீங்க எங்கெங்கேயோ இருந்து வந்திருக்கீங்க, எந்த ஊருன்னு கூட எல்லார்கிட்டையும் கேட்கறதுக்கு முடியாத நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். அத்தனை பேர் வந்திருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு இவ்வளவு வயசாகி இவ்வளவு நாள் ஆகியும் கூடமும் இன்னையும் எதையாவது ஒன்று கற்றுக்கிட்டு சம்பாதிச்சு போடுவோமாங்கிற ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கிறத தவிர, நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு போட்டால் நம்ம சம்பாதிச்சுக்கிட்டோம் நிம்மதியாக இருக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு யாருக்கிட்டையும் இல்லைங்கிறதான் என்னுடைய அபிப்பிராயம். நான் அது கரெக்டுன்னு சொல்ல முடியாது, அபிப்பிராயம். உங்களுடைய தேடலுக்கு இந்த பொண்ணு நேச்சுரல் ப்ராடக்ட்டு ஆகட்டும் நானாகட்டும் கண்டிப்பாக அதுக்கு விடை கொடுப்போம். ஏன்னு சொன்னோம்னா, இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள் நிறையா நான் மேற்கு பக்கம் போகிறப்போ எல்லாருமே வாழை தான் போட்டிருக்காங்க. வாழையில எவ்வளவு போட்டால் எவ்வளவு தார் வரும், அது எத்தனை கிலோ ஆகுது, அதுக்கு எவ்வளவு ரேட்டு என்னங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். குறைஞ்சது ஒரு 2 லட்ச ரூபா வச்சாலும் 4,000 விட்டால் 8 லட்சமாவது வரும் இல்லை. 2 லட்சம் ஒரு ஏக்கருக்கு எடுக்கிறத விட 8 லட்சம் எடுத்துக்கிட்டோம்னா 6 லட்சமாவது மிஞ்சும் இல்லை நமக்கு. செலவு அவ்வளவுதான். ஒரு செடி விட்டு ஒரு தாரம் எடுக்கணும்னு சொன்னா ஒரு தாரம் இன்னும் வைக்காதங்க. ஏன்னா இதை நம்ம கண் கூட பார்த்துட்டோம், உங்களுக்கு நாங்கள் காமிச்சிட்டோம். ஒரு செடி வேண்டாம், பக்கத்து கண்ணு கண்டிப்பாக விடுங்க.
ஏன்னா அதனால பலன் நிறைய இருக்குது, நம்ம கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். செடி விடாதது வந்து செடியே மரமே பெருசாகலை. ஒரு செடி விட்டது கொஞ்சம் பெருசாயிருக்கு, 2 செடி விட்டது இன்னும் பெருசாயிருக்கு, 3 செடி விட்டது இன்னும் பெருசாயிருக்கு. ஏன்னு சொன்னோம்னா ஒரு ஆள் வேலை செய்யறத 4 பேர் வேலை செஞ்சோன்னா குடும்பம் நல்லா இருக்குங்கிறது தான் நம்மளுடைய வாழையினுடைய ஒரு இதமும். அதனால இப்போ நம்ம மொத்தத்துக்கு இந்த வருஷத்துல வாழையில கிளியராக சொல்லிடலாம். வாழை இவ்வளவு வருமானம் வரணும், இவ்வளவு வருமானத்துக்கு இவ்வளவு உரம் வச்சுக்கிடணும், இவ்வளவு எண்ணெயை விட்டுக்கிடணும், இத்தனை தடவை ஸ்ப்ரே பண்ணணுங்கிறத நம்ம வாழைக்கு இந்த வருஷம் சொல்லி போடுவோம். மக்காச்சோளம் கூட இதுக்கு முன்னாடி நாங்கள் 40 குண்டால் எடுத்தோம் ஒரு ஏக்கருக்கு. இப்போ மக்காச்சோளம் போட்டிருக்கிறோம். இந்த மக்காச்சோளம் வந்து நாங்கள் முன்னாடியே சும்மா வாய் கொழுப்பு, அதை நம்ம சொல்லுவோம்ல, வாய் கொழுப்புன்னு சொல்லுவோம்ல, வாய் கொழுப்புல விட்டு 40லேருந்து 70 குண்டால் எடுத்துடலாம் அப்படின்னு சும்மானாவது ஒரு வார்த்தையை போட்டு விட்டுட்டோம். 70 குண்டால் எடுத்து காமிக்கணும் இல்லை, அதுக்காக இந்த தடவை நாங்கள் ஒரு 6 ஏக்கர் மக்காச்சோளம் போட்டிருக்கோம். போன தடவை 40 வந்தது, இந்த தடவை எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். எப்படி இருந்தாலும் சரி 60 குண்டால் 70 குண்டால் எடுக்காமல் நம்ம விடவே மாட்டோம். அதுக்கு எவ்வளோ நாளானாலும் சரி. ஏன்னா செய்கிறதெல்லாம் செஞ்சிடறோம், களை எடுத்துடுறோம், மருந்தடிச்சிடறோம், எல்லாம் பண்ணிடுறோம். கொஞ்சோண்டு உரத்துல நம்ம போயிட்டு இருக்கிறோமோ, அது வைக்காதனால போயிட்டு இருக்கோமோங்கிறது ஒரு எனக்கு ஒரு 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 அச்சம் இருந்தது. அதை நம்ம காமிச்சு கொடுத்துட்டோம்னா விவசாயிகள்லாம் நல்லா ஆகிக்கிடுவாங்களேங்கிற ஒரு உற்சாகத்துல தான் நம்ம அதை செய்கிறோம். இப்படி ஒவ்வொரு பயிருமா செஞ்சு நம்ம பண்ணிக்கிறோம்.
PONNUS UZHAVARIN ULAGAM.